இது டிராக்டரை பாருங்க எப்படி இருக்காண்டு. இப்போ போலீஸ் வந்துட்டு போலீஸ் வந்து பார்வையிடுது பாருங்க. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது ரெண்டாங்கட்டைக்கும் முரசு மோட்டைக்கும் இடையில இங்கே மிகப்பெரிய ஆபத்தான முறையில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. இந்த ஆக்சிடென்ட்ல வந்து டிராக்டர் முற்று முழுதாக சேதப்பட்டிருக்கு. அதை விட டிப்பர் வந்து முற்று முழுதாக சேதப்பட்டிருக்கு. இந்த இதுல உயிர் சேதங்கள் நடந்திருக்கா அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கான்றதெல்லாம் நீங்க முழுமையா பார்க்க போறீங்க. எங்களோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்து இதுக்கு என்னென்ன செய்யலாம்ன்றது இதை சம்பந்தமா நீங்க தெரிஞ்சவங்களுக்கு நீங்க சொல்லுங்க. இது யாரு டிப்பர்னு தெரியாது, உங்களுக்கு யாரு டிராக்டர்னு தெரியாது. நிச்சயமா ஃபுல்லா பார்த்து இதை மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. வாங்க ஃபுல்லா பார்ப்போம். நாங்கள் இப்ப பரந்தனுக்கும் முரசு மோட்டைக்கும் இடையில தான் போய் கொண்டிருக்கிறோம். இது ஆக்சிடென்ட் ஒன்று நடந்திருக்குது. ஆக்சிடென்ட் தான் பார்க்க போறோம். பார்ப்போம் வாங்க. வாகனம் எல்லாம் நிற்குது. நான் போலீஸ் வரல நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இதில் எப்படி ஒரு அடிபட்டிருக்குதுண்டு. இதில் வந்து டிப்பர் டிராக்டர் பெட்டி தான் அடிச்சிருக்கு. டிராக்டர் பெட்டியோட என்ன அடிச்சிருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்க எப்படி இருக்காண்டு. இதில் பாருங்க, இங்கே பாருங்க டிராக்டரை எப்படி இருக்காண்டு. இதில் வந்து டிப்பர் அடிபட்டிருக்குது. இங்கே பாருங்க, டிப்பரை பாருங்க எப்படி கிடக்காண்டு. இந்த டிப்பர் தான் அடிபட்டிருக்குது. இப்போ இது வந்து முன்பக்கத்தை நான் காட்டுறேன் உங்களுக்கு, பொறுங்க, அப்படி அவசரப்படாங்க. பாருங்க டிப்பரை வந்து எப்படி இருக்குதாண்டு. இது வந்து நான் நினைக்கிறேன் வெறுமையாக தான் வந்திருக்குது. இந்த டிப்பர் வந்து வெறுமையாக தான் வந்திருக்குது. அடிபட்டது வந்து ஒரு டிராக்டரோட எப்படி ஒரு நிலைமையில் இருக்குன்னு பாருங்க. இந்த இடத்துல வந்து உண்மையில் இப்படி ஒரு நிலையை பாருங்க எப்படி இருக்குண்டு. இது வந்து பரந்தன்லேருந்து முல்லைத்தீவு போகிற பாதையில் ரெண்டாங்கட்டைக்கும் முரசு மோட்டைக்கும் இடையில தான் இப்படி நடந்திருக்குது பாருங்க. இது இப்போ நடந்த ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ளே இப்போ வந்துட்டேன் நாங்கள் இடத்துக்கு. இது டிராக்டரை பாருங்க எப்படி இருக்காண்டு. டிராக்டர் இதில் ரத்தம் கிடக்குது. இதில் இதில் ரத்தம் கிடக்குது.
எப்படி இருக்காண்டு டிராக்டர் பின்பக்கத்தால் வந்து அடிச்சிருக்கிறான்னு நினைக்கிறேன். பாருங்க எப்படி கிடக்குதாண்டு. ஒயிலெல்லாம் ஊற்றி கொண்டு இருக்குது.
ஆனா இதுல வேன் போகல போகல காணுங்க.
வேன் போகாது போகாது. என்னென்ன கிடக்கு, டயர் கிடக்குது பாருங்க. வேறையா பெட்டின்ற பின்பக்கம் எங்கே வரைக்கும் கல் பறந்துருக்கண்டு பாருங்க. இந்த டிராக்டர் பெட்டியில இருந்து எங்கே வரைக்கும் கல் பறந்துருக்கண்டு. இதுக்கால போக இயலாது. இப்போ பெரும்பாலும் இதால் வாரது இப்போ போகலான்னு நினைக்கிறேன். இதால் வார வாகனங்கள் இதில் போக இயலாது. பெரும்பாலும் நீங்கள் வட்டக்கட்சிக்கால போய் போகிறது நல்ல மட்டும் நான் நினைக்கிறேன். பக்கம் வாகனங்கள் வந்து ரெண்டு பக்கம் வாகனங்கள் நிற்கிது பாருங்க. இதில் ரெண்டு பக்கம் வாகனங்கள் ஏன்டா போகலாது. இதுக்கால இந்த பாதை ஃபுல்லாக தடைப்பட்டுட்டு வாகனத்தை எரிக்கிற மாதிரி தான் நிற்கிறாங்க போல நடக்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுது தெரியலை. பெரும்பாலும் ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கத்தான் போகுது. இங்கே பாருங்கள், கடும் பிரச்சனையாக தான் இருக்குது. இப்போ அவங்க டிப்பர்காரன் வந்து அடிச்சுட்டு ஓடிட்டானா ரெண்டு தான் சொல்லினோம். வாரு டிப்பர்காரன்னு தெரியலை எங்களுக்கு. டிப்பர்காரன் ஓடிட்டானு தான் சொல்கிறாங்களே எல்லாரும். சரி பார்ப்போம், பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இப்போ போலீஸ் வந்துட்டு போலீஸ் வந்து பார்வையிடுது பாருங்கள். போலீஸ் போலீஸ் வந்திருக்குது.
இப்போ பிடிச்ச இஞ்சால பக்கமும் வாகனங்கள் நிறைய வந்துட்டு போக முடியாமல் தான் நிற்கணும். ஆனால் போலீஸ் வந்ததால் பார்ப்போம் என்ன நடக்க போகுது.
டிரைவர் ஓடிட்டான், டிரைவர் ஓடிட்டு ஏத்திட்டு போயிட்டாங்க டிரைவரை. டிரைவரை கூட்டி அவன் மண்டையை குதிக்கும்
இப்போ வந்து போலீஸார் வந்து பார்வையிடுறதை நாங்கள் பார்க்குறோம். டிப்பரை பார்வையிடணும்.
நான் எடுத்து கேட்டேன்.
ஓ.